ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க, இன்றைக்கி நாம் வந்து பாவாடைக்கு எப்படி pocket தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து pocket வந்து வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா pocket வந்து ரெண்டாக துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டு, அது பாருங்க மடிப்பு இருக்குல்ல, அதுமாதிரி மடித்து போட்டு நான் வந்து ஹைட் வந்து 11 இன்ச்சும் அகலம் வந்து 6 இன்ச்சும் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுமாரி மடித்து போட்டிருக்கேன். இது வந்து பாவாடை துணியோட கிளாத்து. இந்த மாதிரி பாவாடையோட ஒரு சைடு, அதாவது சைடு ஜாயின் பண்ணல, அதை ஒரு சைடை வந்து நீங்கள் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம pocket வெட்டின துணியை இது போல் மடித்து இது போல் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு துணியில் மட்டும்தான் தைப்போம், இன்னொரு சைடு வந்து நம்ம தைக்க மாட்டோம் pocket. இப்போது பாக்கெட்டோட நமக்கு கை வந்து உள்ளே விடுவோம் பார்த்தீங்களா, pocket open, அதுக்கு வந்து நான் வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னாக்கா 6 இன்ச் அளவு வைக்கிறேன். ஏன்னா அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும், கீழே வந்து தையலுக்கு அரை இன்ச்சும், அப்புறம் நாம் ஃப்ளிட்லாம் வச்ச பிறகு பாவாடை கூட பட்டி தைப்போம்ல, அதுக்கு அரை இன்ச்சு போயிடும். அதுக்காக நான் வந்து 6 இன்ச்சு வந்து வச்சுருக்கேன், வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் அந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க் பண்ண இடத்துல தைக்க போகிறேன். லைட்டாக வந்து டானா ஷேப் கொடுத்து தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு தைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் டானா மாரி திருப்பி தைக்க போகிறேன். பாருங்கள், தைச்சிட்டு ஊசியை வந்து எப்போவுமே நம்ம திருப்பும் போது துணியில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பணும். அப்போ தான் நமக்கு வந்து நகராத இருக்கும். அதேமாதிரி திருப்பிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம தைக்க நேராக நம்ம துணியை நேராக வச்சு தைச்சிடலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம நேராக தையல் போட்டாச்சு. இப்போ நாம் அந்த மூளை, அதாவது டானா மாதிரி திருப்பணும்ல, அந்த மூளைக்கிட்ட அப்புறம் இடையில கொஞ்சம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது கட் மார்க் போடுவோம்ல, அந்த மாதிரி லைட்டாக நம்ம கட், அப்போ தான் ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக நாம் கட் பண்ணிக்கலாம். தையலை கட் பண்ணக்கூடாது, தையலுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் நாம் கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸுக்கெலாம் வந்து நெக் டிசைனுக்கெலாம் நாம் வந்து பா நெக்கு அப்புறம் இந்த ஸ்டார் நெக்குக்கெலாம் கட் பண்ணுவோம்ல, அது அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிசுறு தெரியாத உள்பக்கம் நாம் அப்படியே திருப்பிட்டு நாம் படிமான தையல் போட போகிறோம். அப்படியே துணியை அப்படி திருப்பிக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் திருப்பும்போது உங்களுக்கு ஏதாவது சுருக்கம் அப்படி இருந்ததுன்னா நீங்கள் சரியாக கட் பண்ணல பிசுறுன்னு அர்த்தம். அப்போ போயிட்டு மறுபடியும் நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஷேப்பு கிடைக்கும். இப்போ இதைமாரி நல்லா நாம் திருப்பிட்டு இதில் நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். நீங்கள் படிமான தையல் ஓரத்துலேயும் போடலாம், இல்லை 1/4 இன்ச்சு நவுத்தியும் போடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து 1/4 இன்ச்சு நவுத்தி போட போகிறேன். ஏன்னா அப்போ தான் ஒரு அழகாக இருக்கும் pocket வந்து பார்க்கறதுக்கு. அதுக்காக நான் வந்து அதுமாரி தான் போட போகிறேன். பாருங்கள், அதுக்கும் அதே மாதிரியே நம்ம வந்து தைச்சிட்டு அதை ஊசியை வந்து துணியில் இறக்கிட்டு திருப்பிட்டு நம்ம தையல் போடணும். அப்போ தான் அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம துணி அடியில் எங்கேயுமே நகராத பார்த்துக்கணும். கரெக்டாக நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும். பாவாடைக்கு நம்ம இப்படி தைக்கிறோம். இதே பேண்ட்டுக்குனா வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தைப்பாங்க. இது போலவும் பேண்ட்டுக்கு தைக்கலாம். ஆனால் அதுக்கு வேறு மாதிரி தான், அது வந்து வி ஷேப்பில் போட்டு தைப்பாங்க. அதே போல் கால் சட்டைக்கு பேண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே அப்படி தான் தைப்பாங்க. இப்போ நம்ம இதில் தையல் போட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள், துணி வந்து நம்ம திருப்பும் போது மட்டும் உள்ளே மடங்கி அது மாதிரிலாம் இல்லாத அளவுக்கு பார்த்து நம்ம அழகாக திருப்பிக்கணும். அவ்வளோதான். பாக்கெட்டை வந்து நம்ம ரெண்டாக மடித்தோம்ல, ரெண்டாக மடிக்கும் போது உங்களுக்கு வந்து ஓப்பன் சைடில் ரெண்டு துணி இருக்கும். அதில் ஒன்று வந்து நம்ம skirt கூட நம்ம ஜாயின் பண்ணி தைச்சிட்டோம் பாக்கெட்டு. இன்னொரு சைடு ஓப்பன் வந்து இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது போல் நீங்கள் மடித்து போட்டுக்கணும். பாருங்கள், ஒரு துணி வந்து இது கூட நம்ம தைச்சிட்டோம். ஒரு துணி இங்கே இருக்குது. இது போல் நம்ம மடித்து போட்டுட்டு இப்போ இந்த சைடில் நம்ம தைக்கணும். அடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பனாக இருக்குது, அதையும் நாம் மடித்து தைக்கணும். இங்கேயும் நம்ம பிசுறு தெரியாத அளவுக்கு உள் பக்கமாக மடித்து தைக்கணும். அதை எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பிசுறு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், உள் பக்கமாக மடித்து ஓரத்தில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ரஃபாக ஓரத்தில் தையல் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த சீமுக்கு ஒரு பேர் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், இந்த சீமோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது சீம்னா நம்ம இணைக்கிறது இல்லையா, இந்த சீமுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதுமாரி ஓரத்தில் ஒரு தையலை போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம திருப்பி நல்ல பக்கம் திருப்பி நம்ம இன்னொரு தையல் போடுவோம். அந்த சீமுக்கு என்ன பேர்? தையல் வந்து போட்டாச்சு. அதை அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நல்லா அந்த மூலையிலலாம் நம்ம வந்து கத்திரிக்கோலை வச்சு அந்த மூலையிலலாம் மடங்கி இருக்கிறதெல்லாம் உள்ளே வச்சு இப்படி குத்துனோன்னா வந்துடும். அதை அப்படி வச்சு நம்ம ஷேப்பை எடுத்து விட்டுட்டு இன்னொரு தையல் நம்ம மேலே போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு உள்பக்கம் தையல் வந்து தெரியாது. உள்பக்கம் நம்ம ஓரத்தில் போட்டிருக்கோம். இப்போ இந்த சைடு நம்ம தைக்கும் போது நம்ம ஒரு 1/4 இன்ச்சு விட்டு தைச்சோன்னா அந்த பிசுறு வந்து உள்ளே போய்டும், நமக்கு தெரியாது, நல்லாயிருக்கும். இது போல் நீங்கள் தைச்சிக்கோங்க. வீடியோ வந்து டெய்லரிங் வீடியோலாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஸ்கிப் பண்ணி பார்க்கக்கூடாது. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கனாலே அதில் நீங்கள் ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடுவீங்க. நிறைய விஷயங்கள் இருக்கும். சின்ன சின்ன தைக்கிற விஷயங்களில் கூட எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம நுணுக்கமாக தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத வீடியோவை பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது.
முன்னாடி எப்படி துணியை வந்து நம்ம மடித்து போட்டிருந்தோம் அது போலவே நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளில வந்து இருக்கணும். அப்போ தான் நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த துணியில் வந்து நாம் சைடை ஜாயின் பண்ணிவிடுவோம். இப்போ பாக்கெட் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா அழகாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த 3 துணியும் சேர்த்து நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கலாம். 10 வயசுலேருந்து 12 வயசு பிள்ளைங்க போடுற அளவு தான். அதுக்குள்ளே சைஸ் தான், பாக்கெட் சைஸ் தான். நான் சொன்னது வந்து உங்களுக்கு பாக்கெட்டோட அளவு 16 இன்ச்சு, அப்புறம் அகலம் 6 இன்ச்சு சொன்னல, அது எல்லாத்துக்கும் நம்ம ஒரே அளவாக வைக்க மாட்டோம்ல, சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் வைப்போம். வச்சு இது போல் நிப்பாட்டிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மேல் பக்கம் இதையும் நம்ம லைட்டாக, ஏன்னா ஃப்ளிட்டு இன்னும் நான் வைக்கல. ஃப்ளிட்டு வைக்கிறதுக்கு வைக்கும் போது நம்ம மடிப்போம், அதனால் நீட்டாக தையலை போட்டுறக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் மட்டும் நம்ம தையல் போடலாம். துணி நகராத, அதாவது பாக்கெட் நம்ம துணி வந்து நகராத இருக்கிறதுக்காக லைட்டாக இதுமாரி தையல் போட்டுக்கிறோம். இதுக்கு நம்ம மேலே பாக்ஸ் ஃப்ளீட் வைக்க போகிறோம். நான் ஆல்ரெடி ஃப்ளீட்டு எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோவும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நம்மளோட சேனலை போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பாக்கெட் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாவாடோட உள்பக்கம் தான் இது. நம்ம ஃபினிஷிங் வந்து முடித்த பிறகு இது போல் இருக்கும். ஓகே, பாய்.